பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 3 முதல் 5 வரை. நான் உங்கள் நடுவில் வலுவற்றவனாய் மிகுந்த அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்தேன். நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை, ஆனால் அது தூய ஆவியின் வல்லமையை எடுத்து காட்டுவதாக அமைந்தது. உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே விசுவாசத்தின் ஆவி எங்களுக்கு கொடுத்து அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உமது உன்னதமான பிரசன்னத்தை நாட நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் தாழ்ந்த உள்ளத்தோடு உம்மை தேடி வருகிறார்களோ, தன்னையே அர்ப்பணித்து தன்னையே உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க அதிகாலையிலே உம்மை தேடி வருகிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வருகின்றீர். அவர்களுடைய நம்பிக்கை அதிகரித்து விசுவாசத்தை அதிகரித்து பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுத்து நீர் வழி நடத்துவதற்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து ஒரு நோயில்லாத ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் உள்ளத்தை எங்களுக்குள் தருவதற்காக, தூய ஆவியானுடைய கனிகளை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானுடைய கனிகளுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் வலுவற்ற நிலைமையிலே பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுக்கு சொல் வடிவம் தருவதையும் எங்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இருந்து செயலாற்றக்கூடிய வேளையிலே நாங்கள் இந்த உலகத்திலே பரிசுத்த ஆவியானவருடைய கிருபையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாட்டினாலும் எங்களால் வாழ்ந்து கொள்ள முடியும் என்பதை நாங்கள் உணர்ந்து இருக்கின்றோம். உரோமையர் 8வது அதிகாரம் 28வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும் என்பதை நாங்கள் வாசிக்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, ஆவியானவர் தாமே எங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்கின்றார். ஆவியானவர் தாமே எங்களை உமது திரு சமூகத்தில் இந்த அதிகாலையிலே அழைத்து வந்திருக்கின்றார். நாங்களும் ஆவியானவர் எங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய திட்டங்களை அறிந்து புரிந்து கொண்டு பரிசுத்த தன்மையோடு உம்மை தேடக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உம்மை பற்றி அறிந்தும் உமது வார்த்தைகளை நாங்கள் பேசியும் அறிந்து கொண்டும் வாசித்துக் கொண்டும் திருப்பலியில் பங்கு கொண்டும் பாவ சங்கீர்த்தனம் செய்தும் ஜெபமாலை சொல்லி ஜெபித்தும் ஆண்டவரே மீண்டும் மீண்டுமாய் பாவத்தில் விழுகின்றோம். இந்த நேரத்திலே நீர் எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம். முள்முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் நீர் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களோடு கூட இருக்கவும் அனைத்திலும் ஒத்துழைக்கக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹாலாபா ஷராபா துராலாமா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. இயேசுவே, இந்த நாளிலே எங்களை பாதுகாக்க வல்லமையான உமது தூதர்களை அனுப்பியிருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆனாலும் தகப்பனே, மனிதருடைய விருப்பத்தாலும் உழைப்பதாலோ எதுவும் ஆவது இல்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது என்றும் ரோமியர் 9வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையிலே நாங்கள் வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, உமது இரக்கம் பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது அருள் மகத்துவமானது. அந்த மகத்துவத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு மீண்டும் புதியதாய் படைக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து உமது பிரசன்னத்தை தேடி வந்து உமது திரு சமூகத்திலே முழங்கால் படியிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், உம்மால் அழைக்கப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், திருமண வாழ்க்கையிலே இணைந்து குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரும் தூய ஆவியானுடைய துணையோடு வாழவும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நான் கிறிஸ்துவை போல் நடப்பது போன்றும் நீங்களும் என்னை போல் நடங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாங்கள் இணைந்து இருக்கவும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் பேசவும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் நடந்து கொள்ளவும், என் ஆண்டவருடைய வல்லமையை பெற்று அதன்படி ஒவ்வொரு நாளும் செயல்படக்கூடிய பாக்கியத்தையும், திரு குடும்பமாய் வாழக்கூடிய அந்த வல்லமையையும், குடும்பத்தை ஆசீர்வதிக்கக்கூடிய வார்த்தைகளை வாசித்து அதன்படி நாங்கள் நடக்கக்கூடியவர்களாகவும் மாறிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். நீரே எங்களை பாதுகாக்கின்றீர். சோதனையில் விழக்கூடிய வேளையிலே எங்களை தாங்கி பிடிக்கின்றீர். எங்களுக்கு உமது வலிமையையும் அருளையும் தருகின்றீர். பாவத்தில் இருந்து விடுபடக்கூடிய வழிமுறைகளை இறை வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுக்கின்றீர். ஆண்டவரே, பொதுவாக நாங்கள் சோதிக்கப்படும் பொழுது அநேக நேரம் நாங்கள் இந்த சோதனை கடவுளிடம் இருந்துதான் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம் என்று சொன்ன நாட்கள் உண்டு. இந்த நாளிலே விசுவசிக்கிறோம் சுவாமி, நாங்கள் படக்கூடிய சோதனை எல்லாமே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்களாக தேடிக்கொண்டது, இது என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து வந்தது இல்லை என்பதை இந்த நாளில் உணர்கிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட பஞ்சாயத்து தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், கவுன்சிலர்களுக்காக ஜெபிக்கின்றோம். மற்றும் நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்லி பணத்தை செலவழித்து மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு மன மாற்றத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. மன மாற்றத்தோடும் என் ஆண்டவர் தாமே அவர்களை தேடி வரும் பொழுது அவருடைய மன மாற்றத்தை கண்டு அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து ஒரே குடும்பமாய் மாற்றி அவர்கள் ஆண்டவருக்காக பணி செய்யவும், ஆண்டவருடைய சாயலாக இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்மையோடு பணி செய்யக்கூடிய அந்த ஞானத்தின் பலத்தின் ஆவியை கொடுக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தூய வல்லமையும் தூய ஆற்றலையும் ஒவ்வொருவருக்கும் நீர் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே ஐசியூவில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். வருமானம் முழுவதும் நோய்க்காகவே செலவழிகிறது என்று சொல்லி ஏழ்மை நிலைமையில் இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகள் குடும்பங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். எல்லோரையும் தொடுவீராக, எல்லோரையும் ஆசீர்வதித்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம்.
புயலிலும் இயற்கை சீற்றத்திலும் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் விண்ணக வல்லமையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.